அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எங்கே நிம்மதி என்ற பதிவு மூன்றாவது பதிவு. சிலர் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு அதற்காக உதவிட நண்பர்கள், உறவினர்கள் என்று யாரும் முன்வராவிட்டால் உலகமே சுருங்கிவிட்டதே போல் இடிந்து விடுகிறார்கள். அந்த கலக்கம் நம் வாழ்வின் நிம்மதியை குலைத்து விடுகிறது, குடும்பத்தில் உள்ள சந்தோஷத்தை கெடுத்து விடுகிறது, நெருக்கத்தை அழித்து விடுகிறது. நான்கு மனிதர்கள் உதவுவார்கள் என்று நம்பிக்கை வைத்து அவர்கள் உதவ முன்வராததால் இடிந்து போகின்றோம். அந்த நான்கு பேர் இல்லை என்றதும் அவ்வளவுதான், முடிந்தது என்ற முடிவுக்கு வந்து விடுகிறோம். நான்கு நபர்களின் மீது வைத்த நம்பிக்கை படைத்த இறைவன் மீது இல்லாமல் போனதையே இந்த நிலை நிலை படம் பிடித்து காட்டுகிறது. இத்தகைய பலவீனமான இறை நம்பிக்கை இருக்கும் என்றால் சிறு கஷ்டம் கூட பூதாகரமாக நமக்கு தெரியும். ஆழமான இறை நம்பிக்கை இருக்கும் எனில் பெரும் கஷ்டங்கள் கூட இறைவன் எனக்கு உதவுவான் என்ற நம்பிக்கையால் சுக்குநூறாக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வை இதற்கு சான்றாக பார்க்கலாம். இறை உதவியும் நிம்மதியளிக்கும். நீங்கள் இறை தூதராகிய இவருக்கு உதவி செய்யாவிட்டால் இருவரில் ஒருவராக அவர் இருக்கும் நிலையில் இறை மறுப்பாளர்கள் அவரை ஊரிலிருந்து வெளியேற்றிய போது அவருக்கு அல்லாஹ் உதவி செய்திருக்கிறார். இருவரும் சவர் குகையில் இருக்கும் சமயத்தில் நீர் கவலைப்படாதீர், அல்லாஹு நம்முடன் இருக்கிறான் என்று அவர் தமது தோழரிடம் கூறினார். அப்போது அல்லாஹு அவர் மீது தனது அமைதியை இறக்கி வைத்தார். நீங்கள் காண முடியாத படைகளின் மூலம் அவரை பலப்படுத்தினார். இறை மறுப்பாளர்களின் கொள்கையை தாழ்ந்ததாக ஆக்கினார். அல்லாஹுடைய கொள்கையே உயர்ந்தது. அல்லாஹு மிகத்தவன், நுண்ணறிவாளன். அல் குர்ஆன் ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்தில் இதை காணலாம். இன்ஷா அல்லாஹ் நாம் எதற்கும் தளர்ந்து விடாமல் அல்லாஹு இருக்கிறான் என்ற நம்பிக்கையுடன் இருப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் பதிவுகள் தொடரும்.